Welcome to Adirai Star YouTube channel. Hello மக்களே, இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு முழுவதும் ட்ரெண்டிங்கில் உள்ள தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினத்தில் ஒரு மீனுடைய விலை ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கு. இது உண்மையா அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு மீன் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏலம் போனது உண்மையா, சாத்தியமா என்றால் உண்மைதான். இந்த மீன் சுமார் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது கிலோ வரை எடை இருந்தது. இந்த மீன் கூரை கத்தலை. நீங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். கூரை கத்தலுடைய நெட்டி விலை என்ன என்று சர்ச் பண்ணி பாருங்கள், அதனுடைய விலை தெரியும். இந்த மீனை வியாபாரிகள் நெட்டியை கணக்கிட்டு ஏலத்தில் அதிக அளவில் எடுப்பாங்க. இந்த மீனுடைய நெட்டி உலக சந்தையில் அதிக வரவேற்பையும் விலை மதிப்பையும் கொண்டது. அதனால் இந்த மீனுடைய நெட்டிக்கே இந்த மதிப்பு. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மீனை இவ்வளோ விலைக்கு வாங்கினா ஏழைகள்லாம் என்ன செய்வாங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. இந்த மீனுடைய விலை சராசரி ஒரு கிலோ முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு ரூபாய்க்கே கிடைக்கும். ஆனால் இதனுடைய நெட்டி தான் விலை உயர்ந்தது. அப்படி என்றால் இந்த மீனுக்கு மட்டும்தான் நெட்டி இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சந்தேகம் எழலாம். எல்லா மீனுக்கும் நெட்டிங்கிறது இருக்கும். ஆனால் இந்த மீனுடைய நெட்டி மட்டும் சந்தை மதிப்பில் மிக உயர்வுல இருக்குது.
எழுநூறு எழுநூறு எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூறு எழுநூறு கேள்வி இருக்கா சீனிவாசா?
அதனால் இந்த மீனுடைய நெட்டிக்கு என்றைக்குமே மவுஸ் அதிகம். என்ன வீவர்ஸ், விவரம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வாங்க ஏலத்தை பார்ப்போம்.
எழுநூறு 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 ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூறு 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 எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூறு ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூறு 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 எங்கடா போறான்?
ஃபுல்லாக மூட்டை சொல்லுங்கண்ணா.
எழுநூறு எழுநூத்தம்பது ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தம்பது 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 ஐம்பது எழுநூத்தம்பது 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 சீனிவாசன்
ஃபுல்லு ஃபுல்லாக மூட்டை சொல்லுங்கண்ணா. அண்ணா ஃபுல்லாக மூட்டை.
எண்பத்தி நா ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தம்பது.